பேசாம போடி அப்படி. சொன்னா, சொன்னா, என்னாச்சு சொன்னா?
சொர்ணா. சொர்ணா. ஐயோ, மத்தது என்னடா?
சொன்னா. ஏய் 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 ஏய், தூக்கு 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 தூக்குடி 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 தூக்கு, ஏய் தூக்குடி தூக்கு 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 தூக்கு.
என்னடா பண்ணு? என்னடா பண்ணு? என்ன பாரு, ரத்தம் மத்ததுடா. சொர்ணா, ஏந்திரு.
சொன்னா சொன்னா சொன்னா, எங்க பாரு சொன்னா, நான் சும்மா தான் சொன்னேன்.
தள்ளி விட்டாங்க. யாருடி? ஏய், என்ன பண்ணுடா போல?
ஏய் டேய் ஏய், ஹாஸ்பிட்டல் தூக்கு, ஹாஸ்பிட்டல் தூக்கு, ஹாஸ்பிட்டல் தூக்கு, ஹாஸ்பிட்டல் தூக்கு, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு.
என்னடா பண்ணு? ஐயோ, ஹாஸ்பிடல் கொண்டு போல வாடா. ஹாஸ்பிடலுக்கு. ஐயோ, கூட்டு.
ஏய் ஏய், ஆ போலாம் சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு.
ஐயோ,
ஏய் போய் தூ, இப்படி இப்படிடி.
பண்ண புலே.
ஏய், நான் என்னடி, நான் எதுவுமே பண்ணலடி, நான் எதுவுமே பண்ணலடி.
ரத்தம் ಬರ್ತದடா புலேட்.
சும்மா தாண்டி, சும்மா தாண்டி தள்ளேன். அடிபடுங்க, எனக்கு என்னடி தெரியும்? ஆ ஆ, நான் லைன் பண்ணிட்டு அடிச்சேன்.
ஐயோ, என்ன ஆச்சுடு? அடிச்சிட்டாங்க அண்ணன். ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிடலுக்கு போலாம் வாடி சொன்னா.
ஏ ஏ, சொன்னா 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 சொன்னா, வா வா, மெது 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 மெது, உட்காரு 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 உட்காரு.
வாடி. என்ன ஆகுது வாடி. என்னடா பண்ற?
ஏ ஏ ஏ ஏ, ராகுல் ராகுல், ஏ ஏ, ராகுல் ஃபோன், ராகுல் ஃபோன் பண்ணு, ராகுல் ஃபோன் பண்ணுறி, ராகுல் சொன்னா.
ரத்தம் ಬರ್ತದடா. ரத்தம் ಬರ್ತದடா.
சாரிடி, மன்னிச்சிடி, நான் தெரியாம பண்ணிட்டேன்டி சொன்னா. ஏ ஐயோ, ரத்தம்லாம் வருது சொன்னா. சொன்னா ஏந்திரி சொன்னா, ஹாஸ்பிட்டல் போகலாமா சொன்னா. சொன்னா என்னை மன்னிச்சிடி, நான் தெரியாம பண்ணிட்டேடி, ஒரு கோவத்தில் தெரியாம பண்ணிட்டேடி சொன்னா. ஏந்திரி சொன்னா, ஏந்திரு சொன்னா.
ஏந்திடி. இந்த தண்ணி குடி, தண்ணி குடி.
சொன்னா
ஆனு ஆ பண்ணு. நான் ஊத்துற போடா. நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு குடுப்பிக்கிற தண்ணி அவளுக்கு
ராகுல் ராகுல் ஃபோன் பண்ணியா? ராகுல் ஃபோன் பண்ணியா?
பண்ணிக்கிற ஒருத்தன் இருக்கா?
பண்ணியா? ராகுல் ஃபோன். எங்க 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 வர, எங்க வரான், எங்க வரான், எங்க வரான்?
அங்க ஒருத்தன் இருக்கா?
ஏ ஏ, சாயிது பாரு, சாயிது பாரு.
இது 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 நீ என்னடா குடுக்குற மயிறு?
ஏய் சாய், ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு. ஏய், ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு, ஆம்புலன்ஸ்.
ஹலோ ராகுல், தங்கச்சிக்கு மண்டை போட்டு வச்சுட்டடா புல்லட். வாடா சீக்கிரமா.
ஹலோ ஹலோ, அண்ணா அண்ணா, வாணா கொஞ்சம் வாணா, அண்ணா அண்ணா வாணா. நான் ஐயோ, சொன்னா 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 வாணா வாணா.
ரொம்ப ரத்தம் வந்ததுடா சொர்ணக்கு, வாடா.
ஏ ஏய் சொன்னா, மனுஷன் சொன்னா, பார்த்து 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 சொன்னா.
ரொம்ப மயக்கமா இல்ல வா, அங்க முன்னாடி தூங்கு வா.
ஏய் ஏய், அடி, ஏய், நான் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிக்கிறேன், ஆம்புலன்ஸ் வருவான், நான் கூப்பிட்டு போலாம் ஆம்புலன்ஸ்.
வா.
வா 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 சொன்னா. ஏய் சரோஜா, வா, படி படி படி.
என்ன ஆகுது? வா. என்ன ஆகுது? நாளை இருக்கும்.
ஏய் சொன்னா, என்னை மன்னிச்சு சொன்னா, நான் தெரியாம பண்ணிட்டேன் சொன்னா. சும்மா தள்ளி விட்டேன், நீ போய் விழுந்துட்டேன், நான் என்ன பண்ணுறது?
பத்துக்க மரம் தூங்கு தூங்கு
படு படு. ஆ
ஏய், என்னாச்சு?
வரணும்.
என்னாச்சு?
பாருடா தங்கச்சிக்கு அது நூக்கு மண்டை வச்சுட்ட.
என்னாச்சு? சொல்றா சொல்றா, என்னாச்சு?
வாடா.
டேய், இல்லடா, ஏன்டா ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏய் டேய், ஏன் என்னாச்சு?
டேய் டேய் ராகுலே, நான்
எந்திரா, முத எந்திரா.
விடுடா,
டேய்,
ஏய்
விடுடா, ராகுல் ராகுல் விடுடா
ஆ, என்ன?
ஏய் ராகுலே, அடிப்புனா உன்ன.
விடுடா. ஏ விடு
ஏய்
என்னடா?
விடுடா ராகுல்.
ஏய்
எந்திரா எந்திரா.
விடுடா, சும்மா இருடா.
எந்திரா எந்திரா.
டேய்
எந்திரா வா. எந்திரா.
ஐயோ விடுடா ராகுல், போட்டு
டேய்
ஆ, டேய்,
விடுடா.
பண்ணிட்டேன் ராகுலே.
ஆ, பொம்பளை பிள்ளை மேல கை வைக்கலாமாடா?
ஆ தெரியாம பண்ணிட்டேன் சொல்கிறல, தெரியாம உன்னை விட்டு தெரியாம பண்ணிட்டேன் சரியா?
என்ன தெரியாம பண்ண?
சும்மா தள்ளி விட்டேன், போய் ஊந்துட்டேன், நான் என்ன பண்ணுறது சரியா?
ஏ விடுடா.
போடா முதா. ஏய், போ போ. தங்கச்சி, எந்திரி, போ, எந்திரி.
தங்கச்சி வாம்மா சொன்னா வாடா.
ஆஸ்பத்திரி போ. ஏய், இன்னும் அந்த பாத்திரம் உடனே கொண்டு வேண்டா.
ஏய் ஏய் ராகுலே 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 ராகுலே, ஏய் ஏய் ராகுலே, ஏய் ராகுலே, தெரியாம பண்ணிட்டேன் ராகுலே.
ஏய், போடா, இருடி, அவங்கள வந்து வச்சுக்க வேண்டியதானா? போடா. ஏய், போடா முதா.
டேய் ராகுலே, நானும் வரேன், நானும் வரேன் ராகுலே, தெரியாம பண்ணிட்டேன் ராகுலே, நானும் வரேன். டேய் ஏய், எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போற?
ஓடு ஓடு ஓடு.
ஏய் ராகுலே, நானும் வரேன் ராகுலே.